சிஸ்டம் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு புது டெக்னாலஜி. ஏன்னா இது வரைக்கும் சோலார் பார்த்துருப்பீங்க, ஏசி மோட்டர் போட்டு பத்து பேனல் பதினஞ்சு பேனல் போட்டு எடுக்கிற இடத்துல செல்கான் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேனல் போட்டு காலை ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி, மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏசி மோட்டர் போட்டிங்க அப்படின்னா ஒம்போதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தான் ஓடும். இது நீ வேணா எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். எந்த கஸ்டமர் விவசாயி போட்டு விவசாயிட்ட போய் ஏசி மோட்டர் போட்டு எத்தனை மணிலேருந்து ஆன் ஆகி எத்தனை மணிக்கு ஓடும். பட் செல்கானோட சோலார் போர்வெல் மோட்ரு, இது டிசி மோட்ரு, இது எங்கிருந்து ஓடும் அப்படின்னா காலையில் ஆறு மணி, ஆறு மணினா நான் வெயில் நல்லா ஸ்டார்ட் பண்ணாவே ஓட ஆரம்பிச்சு, வெளிச்சம் வந்தாவே மோட்டர் ஓட ஆரம்பிச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஓடும், பாதி தண்ணி வரும். இது வந்து மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி. குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் அதிகமாக ஓடும். ஏசி மோட்டர் ஓடுறதை விட செல்கான் டிசி சோலார் மோட்டார் அஞ்சு மணி நேரம் அதிக தண்ணி எடுத்து கொடுக்கும். இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்திய விவசாயிகளுக்கு, கரண்ட் இல்லாதவங்களுக்கு, வோல்டேஜ் பிரச்சனை இருக்கு. செல்கான் சோலார் சிஸ்டம் பன்னெண்டு மணி நேரம் தண்ணி எடுக்கலாம். அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி, ரெண்டு மணி நேரம் அதிகமாக, அஞ்சு மணி நேரம் அதிகமாக செல்கான் மோட்டார் ஓட்ட முடியும். One second, Selkon Industries Private Limited, Erode.